Raji, Raji.
சொல்லுங்கள், வந்துட்டீங்களா? டீ போட்டு எடுத்துகிட்டு வரவா?
இல்லைம்மா, வர வழியில் ஒரு ஃப்ரெண்டை பார்த்தேன், அப்படியே கடையிலே குடிச்சிட்டோம். நீ வேணா போட்டு குடி, எனக்கு வேணாம்.
அப்படியா, சரிங்க. நைட்டு சாப்பிட்றதுக்கு என்னங்க செய்யட்டும் டின்னர்?
மீன் இருந்துச்சுல பிரிச்சுக்கல, அதை வச்சிருமா.
ஏங்க ரெண்டு நாளாக மூணு நாளாக மீன் சாப்பிட்றீங்க, இன்றைக்கும் மீன் கேட்குறீங்க, உங்களுக்கு சலிப்பே இருக்காதா?
என்னம்மா ஒன்று சொல்கிற, non veg சாப்பிட்டு அப்படியே பழகி போச்சு.
பழகும் பழகும் பழகாது. நான் இன்றைக்கி ரசம் தான் வைக்க போகிறேன். ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சு தரேன், சாப்பிடுங்க.
என்னது ரசமா? எனக்கெல்லாம் ரசம் பிடிக்காதுடி, உனக்கு தெரியாதா? உனக்கு வேணா வச்சுக்க. நான் போய் அரை கிலோ சிக்கன் வேணா எடுத்துகிட்டு வரவா?
ம், சிக்கனா? ஏதாச்சும் ஒன்று டெய்லி தின்னுக்கிட்டே இருக்கணும்.
போம்மா போம்மா, கோச்சிக்காம போம்மா, அதை வந்துட்டேன்.
non veg இல்லைன்னா சோறே இறங்க மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறதுன்னு தெரில. டெய்லி எப்போ பாரு non veg non veg, கறி மீன் முட்டை. நம்ம என்னதான் பண்ணுறது? நான்வெஜ்ஜுக்கே நாலாயிரம் வந்துடுது வாரத்துக்கு. சொத்து போனால் சாப்பிட்டே அலைஞ்சு போயிடும் போல். நமக்கு டெய்லி சாப்பிட்டா வயிற்றுக்கு ஆக மாட்டேங்குது. உங்களாம் எப்படி தான் சாப்பிட்றாங்களோ. சரி, பாத்திரம் கிடக்கு, அதையாச்சும் கழுவுவோம்.
ராஜி ராஜி, தாம்மா சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். பிரியாணி செஞ்சுட்டு முட்டை வச்சிரு, ஃப்ரிட்ஜுக்குள்ளே மீன் வச்சிருப்பீல்ல அதையும் வறுத்துரு, கொஞ்சோண்டு சிக்கன் எடுத்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுரு, அப்படியே தயிர் வச்சு. ஓகேவா? இந்தா புடிமா, போய் வேகமாக சட்டு புட்டுன்னு வேலையை பாரு.
கொடுங்க, வச்சு தொலைகிறேன். non veg இல்லைன்னா சாப்பாடே இறங்க மாட்டேங்குது. என்னத்தை பண்ண?